வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்று டிசம்பர் இருபத்தி மூன்று தத்துவஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நாள் ஒரு சிந்தனையாக பெருந்தகை என்ற தலைப்பை கொடுத்திருக்கிறார். பெருந்தகை என்றால் பெரிய மனிதன், மாமனிதன், உயர்ந்த மனிதன் என்று பொருள் கொள்ளலாம். இன்றைக்கு சமுதாயத்துல ஒருத்தர் மற்றவர்களை புகழ்வாங்க. அதுல புகழும்போது மரியாதை அதிகமாக கொடுப்பாங்க. குறிப்பா அரசியல்ல பார்க்கணும்னா வருங்கால தமிழகமே, வருங்கால முதல்வரே என்றெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது பலனை எதிர்பார்ப்பாங்க, ஏதாவது சலுகைகள்லாம் எதிர்பார்ப்பாங்க. அல்லது ஒருத்தர் வந்து ஒரு அப்பாவியா இருப்பார், எந்த வித ஞானமும் இல்லாம. மற்றவரை வந்து உயர்ந்தவரை எல்லா கல்வியில, அறிவுல, ஆற்றல்ல உயர்ந்தவராக நினைச்சு அவர்கிட்ட மிகுந்த மரியாதை செலுத்துவதும் இருக்கும். அப்புறம் ஒருத்தருடைய நடிப்பு, இப்போ சினிமாவில எல்லாம் பார்க்குற மாதிரி நடிப்பினால வந்து மற்றவர்களை கவ கவர்ந்து நம்ம வந்து உயர்வா காட்டக்கூடிய தன்மை இருக்கும். அதெல்லாம் ஒருத்தர்கிட்ட இருந்து அதாவது நம்ம நன்மை பெறுவது பெறுவது லாபம் பெறுவது, அது போன்ற திட்டத்துல மரியாதை அதிகமாக செலுத்துபவராக இருக்கலாம். பிறரை ஏமாற்றினால் ஏமாற்றாமல் வாழ்பவன் ஒரு நல்ல மனிதன் மகரிஷி சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல்வேறு செயல்கள் தொழில் மூலமாக குடும்ப கடமைகளெல்லாம் செய்கிறோம். ஆனா மற்றவங்களை ஏமாத்தாம இன்னைக்கு வணிகமே பார்த்தீங்கன்னா ஏமாற்றுவது என்று அதிகமாக போயிடுச்சு. எப்படியா ஏமாற்றி நம்ம லாபம் சம்பாதிக்கணும். அதை மகரிஷி தெளிவாக சொல்றாங்க. பிறரை ஏமாற்றாமல் நேர்மையாக ஒழுக்கமாக வாழ்பவன் நல்ல மனிதன். ஆனா அது போன்று மற்றவர்களை ஏமாறாமல் இருப்பவனும் அறிவாளி என்றா சொல்றாங்க. ஏமாறாம இருக்கணும். அதனால நாம வந்து இந்த தத்துவங்களை உள்வாங்கி சிறப்பா வாழறதுக்கு தான் இந்த தத்துவங்களை கொடுத்துருக்காங்க. பிறர் மகரிஷி சொல்றாங்க, பிறர் ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும் உணர்ந்தும் அவங்களுடைய மனம் நோகாதபடி இருவருக்கும் நன்மை விளைவிக்கிற மாதிரி நாம அவங்ககிட்ட நடந்துக்கிட்டா அதுதான் பெரிய சிறப்பு. அவருடைய அப்படிப்பட்ட மனிதர்களை தான் வந்து பெருந்தகை என்று மகரிஷி சொல்றாங்க. மகரிஷி வாழ்க்கையில இருக்கும்போது ஒரு முறை அவருடைய அறையில வந்து ஒரு திருடன் வந்ததாகவும், அவன் வந்து மகரிஷியோட வாட்ச் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை மகரிஷி பார்த்துட்டாரு. மகரிஷி பார்த்துட்டு உடனே பதட்டம் அடையாம அவன் எடுத்துட்டு திரும்பும்போது மெதுவாக கூப்பிட்டு, என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த மாதிரி குடும்ப கஷ்டங்க, என்னால் வந்து குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரத்தை ஏற்படுத்த முடியல, பசங்கள்லாம் பட்டினியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவன் மீது இரக்கம் கொண்டு அவனுக்கு தேவையான பொருளை கொடுத்து, சரி இனிமேல் நீ உழைத்து வாழ கற்றுக்கோ, உழைத்து வாழ்ந்தால்தான் நீ தொடர்ந்து உன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இன்னொருத்தருடைய பொருளை திருடினா அது உனக்கு நன்மை தராது, குடும்பத்துக்கு பாவத்தை சேர்க்கணும், வருங்கால சந்ததி உங்களுக்கு துன்பப்படும். அதனால நீங்கள் வந்து இதை இந்த பணத்தை கொண்டு போய் ஏதோ தொழிலை தொடங்குன்னு ஒரு முறை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கசாப் கடை நடத்துகிற ஒரு அன்பர் வந்து ஆழியார் பயிற்சிக்கு வரும்போது அவர் வந்து இந்த கசாப் தொழிலை விட்டுட்டு நீங்கள் நல்ல தொழிலை செய்யலாம், அதனால் அதுக்கு முதலீடாக இந்த பணத்தை வச்சுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிறிய முதலீடை கொடுத்து அதில் வந்து தொடர்ந்து அவர் அந்த கசாப் தொழிலை விட்டுட்டு தொழில் செய்து நல்லா முன்னேற்றம் பெற்றதாக நமக்கு தெரிகிறது. இதுபோல செயல்கள் தான் ஒரு மனிதனுடைய செயல்கள் தான். ஏன்னா எண்ணங்கள் சொற்களாக மாறுகின்றன, சொற்கள் செயல்களாக மாறுகின்றன, செயல்கள் பழக்கங்களாக மாறுகின்றன, பழக்கங்கள் குணங்களாக மாறுகின்றன அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நல்ல குணங்களை பெற்றால்தான் ஒரு மனிதன் அந்த பெருந்தகை என்ற நிலையை அடைய முடியும். அந்த வகையில நாம் அனைவரும் அந்த குணத்தை, அந்த பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பதினாறு செல்வங்களாகிய இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை என்ற பதினாறு செல்வங்களையும் சிறப்பாக பெற்று உங்கள் குடும்பத்திற்கும் மனவளக்கலைக்கும் உலக சமுதாய சேவா சங்கத்திற்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் சிறப்பு சேர்க்க வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன்.